ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாபா வந்துட்டு இந்த துவதி இல்லை தப்தி அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இந்த சுத்த விருத்தி அப்படிங்கிற ஒரு மெத்தட் வந்துட்டு அவர் வந்து ஃபாலோ பண்ணார். சரிங்களா? அதாவது ஒவ்வொரு மூன்றாவது நாளும், அதாவது ஒரு வாரத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது நாளுக்கு இல்லையா, அதை வந்து வெனஸ்டே அந்த மாதிரி. வெனஸ்டே இப்போ சண்டே தானே வந்துட்டு ஃபஸ்ட்டு டேவாக சொல்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா மசூதியில் இருந்து நெடுந்தொலைவில் உள்ள ஆலமரத்துக்கு அருகில் இருக்கும் கிணற்றுக்கு சென்று தமது வாயை கழுவி குளிப்பார். சரிங்களா? அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் தமது குடல், கும்பி முதலியவற்றை அவர் வாந்தி எடுத்து அவைகளின் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் சுத்தம் செய்து பக்கத்தில் உள்ள நாவல் மரத்தில் உலர்வதற்காக வைத்தது கவனிக்கப்பட்டது. இதை பார்த்தவர்கள் ஷீரடியில் உள்ளனர். அவர்கள் இவ்வுண்மையை சோதனை செய்து பார்த்து விட்டனர். 3 அங்குல அகலமும் 22.5 அடி நீளமும் உள்ள நனைக்கப்பட்ட லினன் துணியினால் தவ்தி செய்யப்படுகிறது. இது தொண்டைக்குள் விழுங்கப்பட்டு ஏறக்குறைய அரை மணி நேரத்துக்கு வயிற்றுக்குள்ளேயே கிரியைகள் நடத்த வைக்கப்பட்டு பிறகு வெளியே எடுக்கப்படுவதே சாதாரண தவ்தியாகும். ஆனால் பாபாவின் தவ்தியோ மிகவும் தனிச்சிறப்பானதும் அசாதாரணமானதும் ஆகும். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கண்ட யோகம்ட்டு வந்து ஒன்று வந்துட்டு செய்கிறாரு. கண்ட யோகம் தான் வந்து அது வந்து என்னன்னு சொல்கிறாங்க. பாபா வந்து தமது உடம்பிலிருந்து வெவ்வேறு உறுப்புகளை பீத்தெடுத்து மசூதியில் அவற்றை பல இடங்களில் தனியாக வைத்திருந்தார். ஒருமுறை ஒரு பெருந்தகை மசூதிக்கு சென்று பாபாவின் உடல் உறுப்புகள் தனித்தனியாக மசூதியின் பல இடங்களில் கிடப்பதை கண்டார். அவர் மிகவும் பீதி அடைந்து முதலில் கிராம அதிகாரிகளிடம் சென்று பாபா கண்ட துண்டங்களாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டதை அறிவிக்க எண்ணினார். அவரே முதல் தகவல் தந்தவராகி விடுவாராதலாலும் அவ்விஷயத்தை பற்றி சிறிது அறிந்து இருந்ததாலும் அவர் மீது பொறுப்பு சுமத்தப்பட்டுவிடும் என எண்ணி யாரிடம் ஏதுமே கூறாமல் இருந்துவிட்டார். ஆனால் மசூதிக்கு சென்ற பொழுது பாபா தேக ஆரோக்கியத்துடன் திடகாத்திரமாக முன் போலவே இருப்பதைக் கண்டு மிகவும் அதிசயம் அடைந்தார்.
தான் முதல் நாள் பார்த்தது வெறும் கனவு என்று அவர் எண்ணினார். சரிங்களா? பாபா தமது சிசு பருவத்தில் இருந்தே யோகம் பயின்றார். அவர் பெற்றுள்ள திறமையை ஒருவரும் அறிந்திருக்கவில்லை, அன்றி ஊகிக்கவும் இல்லை. தமது சிகிச்சைகளுக்கு எவ்வித பணமும் அவர் வசூலிக்கவில்லை. தமது தகைமைகளின் திறத்தின் பயனால் புகழ்பெற்று பெருமையுற்றார். பல ஏழைகளுக்கும் துன்பப்படும் மக்களுக்கும் அவர் ஆரோக்கியம் அளித்தார். வைத்தியர்களில் எல்லாம் தலைசிறந்த புகழ்பெற்ற வைத்தியரான அவர் தமது தேவைகளை லட்சியம் செய்யவில்லை. மற்றவர்களின் நன்மைக்கும் சௌகரியத்துக்குமே எப்பொழுதும் உழைத்தார். தாங்க முடியாத பயங்கர வலிகளை எல்லாம் தாமே பலமுறை இம்முறைகளில் தாங்கி துயருற்றிருக்கிறார். எங்கும் நிறைந்திருக்கும் மிகவும் கருணையுடைய பாபாவின் குணாதிசயத்தை எடுத்து காண்பிக்கும் ஒரு நிகழ்ச்சி வந்து சொல்கிறாங்க. அது வந்துட்டு என்னென்னா, 1910இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு தீபாவளி வந்து வந்திருக்கு. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாபா வந்துட்டு துணிக்கு பக்கத்தில் வந்துட்டு அமர்ந்து அந்த குழி காய்ச்சிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி வந்துட்டு அது குழி காய்ச்சிட்ருக்காரு. சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமாக அந்த துணி வந்துட்டு அந்த அந்த நெருப்பு வந்துட்டு ரொம்ப பிரகாசமாக வந்துட்டு வந்து எரிஞ்சிட்ருக்கும். சரிங்களா? பாபா வந்துட்டு அதில் வந்துட்டு இந்த விறகை வந்துட்டு வந்து வச்சிட்ருக்காரு. சிறிது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விறகு வந்துட்டு வைக்கிறதுக்கு பதிலாக பாபா வந்து தம்மை வந்து தன்னுடைய கரத்தையே வந்துட்டு அந்த துணியில் வந்துட்டு வந்து துணிக்குள்ளே வந்து கை வச்சிட்டாரு அந்த நெருப்புக்குள்ளே. அந்த நெருப்புக்குள்ளேயே அவர் வந்துட்டு கை வச்சிட்டாரு. சரிங்களா? அந்த மாதிரி கை வச்சுட்டாரு பார்த்தீங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த கை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கருகி இது வெந்துருச்சு. சரிங்களா? இப்போ வந்து இதை வந்துட்டு அந்த வேலையாள் வந்துட்டு இந்த வேலையாள் வந்து மாதவ் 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 அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதவராவ் தேஷ்பாண்டே இவங்களாம் கூட வந்து இருக்காங்க. என்ன இவங்களாம் அவங்கள பார்த்துட்டு உடனே வந்து பாபாவோடைய கையை வந்துட்டு வந்து அது அந்த வெளியே வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. சரிங்களா? ஓடி போயிட்டு இந்த கையை வந்துட்டு வந்து அவங்க வந்து வெளியே வந்து எடுத்தாங்க. எடுத்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா பாபா வந்துட்டு நீங்கள் வந்து தூரம் வாங்க அப்படின்ட்டு பாபா வந்துட்டு வந்து ஒரு அவங்க வந்து ஒரு வெளியே வந்து ஒரு அந்த இடத்த விட்டு தூரமாக வந்து கூட்டிகிட்டு வந்து அவர் வந்துட்டு வந்து ஒரு ஒரு அவர் வந்து தன்னிலைக்கு வந்துட்டு வந்த அப்புறமா என்னை அவர்கிட்ட வந்து ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாரு, நான் வந்து கொஞ்சம் தொலை தூரத்தில் ஒரு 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 இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொல்லனுடைய மனைவி கொலைகளத்தை இருந்து துருத்தியில் வந்து வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கணவன் வந்துட்டு ஓ சரிங்களா, அது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுக்காரர் வந்துட்டு கூப்பிட்டுருக்காரு அவங்கள. அப்போது அவங்க வந்துட்டு மடியில் அந்த அந்த இடுப்பில் வந்துட்டு குழந்தை வந்து வந்து வச்சுருந்தாங்க. அந்த குழந்தைய வந்துட்டு அவங்க வந்துட்டு வந்து வந்து உட்கார வச்சுட்டு அவங்க வந்து போயிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த குழந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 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 கொல்லன் அந்த அந்த இது இருக்கு இல்லையா, அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு அங்கே அங்கே வந்து அது அங்கே போயிடுது, அந்த அந்த ஃபயர்கிட்ட போயிடுது சரிங்களா. அப்போ அந்த அந்த குழந்தைய வந்து காப்பாற்றுறதுக்காக பாபா வந்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு காப்பாற்றுறதுக்காக அவர் இடத்துல இருக்கக்கூடிய துணியிலிருந்து கையை வந்துட்டு வந்து கையை விட்டு வந்து வெளியே வந்துட்டு எடுக்கிறதா பாவனா பண்ணி அந்த குழந்தை அந்த பாவனை பண்ணி அந்த அந்த குழந்தைய வந்து அவர் வந்துட்டு வெளியே எடுத்தார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன அவங்க வந்து என்ன வந்துட்டு அவர் வந்து செய்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய அந்த ஒரு உழைவின் மூலமாக அந்த வந்து இதை வந்து செயல்படுத்துறது. சரிங்களா? அப்போது அந்த அளவுக்கு அவருக்கு வந்துட்டு வந்து ஒரு ஒரு ஆற்றல் வந்துட்டு இருந்திருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அந்த தியான ஆற்றல் இருக்குது. ஒரு வந்துட்டு ரொம்ப வருஷமாக அவர் வந்து ஒரு 14 வருஷமாக பிறந்ததுலேருந்து வெறும் தியானம் மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பார். அதுக்கப்புறமா தான் அந்த அந்த இந்த தியான ஆற்றல் வந்துட்டு மக்களுக்கெல்லாம் போய் கிடைக்கணும், மக்களுக்கு வந்து நன்மை செய்யணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து இந்த ஷீரடிக்குள்ளே வந்து வராரு.
சரிங்களா? அவர் நேரம் அவர் வந்துட்டு அவர் வந்து ஒரு ஒரு நல்ல கதியை வந்து அடையணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அவர் போயிட்டு காட்டு போய் உட்காந்துருந்து வந்து வந்து அழகாக வந்து அவருடைய வேலையை பார்த்துருந்துருக்கலாம் இல்லையா? அவர் ஏன் மக்களோட ஒன்றா வந்து நம்ம வாழணும் சொல்லி நினைச்சார் அவர்? ஏன்னா அவர் மக்களுக்கு வந்துட்டு வந்து நமக்கு வந்துட்டு ஒரு நன்மை செய்யணும் அப்படின்னால அவர் நமக்குள்ளே இருந்து வாழ்ந்து அவர் வந்து அந்த இன்பத்துன்பங்களை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவர் வந்துட்டு சமாதியானார். சரிங்களா? அப்போது அவருடைய அந்த ஆன்மா அந்த ஒரு தியான வந்து ஒரு ஆர்டரில் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதில் யாராலையுமே வந்து செய்ய முடியாதது. சரிங்களா? அதை மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்து நினைக்கிற எண்ணங்கள் நம்ம வந்துட்டு வந்து தெரிஞ்சிக்க முடியும். சில வந்து எனக்கு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப மற்ற சுற்றி இருக்கவங்கள நான் வந்து அவங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள், அவங்களுடைய தாட்ஸுகள், அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள், இதெல்லாமே நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும், என்ன உணர முடியும். ஆனால் இந்த மாதிரி வந்து அவங்க வந்துட்டு ஒரு ஒரு துன்பத்துலேருந்து காப்பாற்றுற அளவுக்கு அவருக்கு வந்துட்டு ஒரு அவ்வளோ பெரிய ஒரு வல்லமை வந்துட்டு அவருக்கு வந்து இருந்திருக்கு. சரிங்களா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.